பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட் எனர்ஜியை வந்து பில்டிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறப்போ ஏன் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை நாங்கள் வந்து பில்டிங் எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு மாற்றிட்டோம். நாங்கள் யூஸ் பண்ண டெக்னாலஜியில் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்தது. அது இண்டஸ்ட்ரிக்காக இருக்கட்டும் பில்டிங்குக்காக இருக்கட்டும் நம்மளால ஈஸியாக மாற்றிக்க முடியும். அதனால building energy management system. Then பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒயரை ரன் பண்ண வேண்டியிருக்கு, ரொம்ப கேபிள் விலை ஆகுதுன்னு சொல்லிட்டு பவர் சாக்கெட்லேயே டேட்டாவை அனுப்புற மாதிரி பிளான் பண்ணோம். பவர் சாக்கெட்லேயே டேட்டா, அதுதான் வந்து பவர் லைன் பேஸ்டு இஎம்எஸ். கடைசியா ஸ்மார்ட் கிரிட் அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து ஃபியூச்சர்ல ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஸ்மார்ட் கிரிட்ல ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ல. எப்படின்னா புதுசா பவர் பிளான்ட் போடாம இருக்கிற கிரிட்டை நம்ம நல்லா ஸ்மார்ட் ஆக்கிடலாம். ஸ்மார்ட் ஆக்குறதுனாலே நம்மளால வந்து எனர்ஜியை வந்து சேவ் பண்ண முடியுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஆர்என்டி போயிட்டு இருக்கு அந்த ஸ்மார்ட் கிரிட்ல. ஸோ எங்க ஆஃபீஸ்ல நாங்க அதுலயும் நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நான் ரொம்ப டெக்னிக்கலா போல, I just show the outline. எனக்கு இந்த ஆடியன்ஸ்க்கு என்ன மாதிரி சொல்றதுன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றேன். Then you can raise the question. இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நாங்க வந்து ஒரு பெட்ரோகெமிக்கல்ஸ் லிமிடெட்ல போட்ட எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். பாத்தீங்கன்னா எனர்ஜி மீட்டர்னா அது வெறும் மெஷர் பண்ணும், மானிட்டரிங் சிஸ்டம்னா கம்ப்ளீட்டா மெஷர் பண்ணும், மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னா ரிப்போர்ட்டையும் கொடுக்கும், நமக்கு ஐடியாவையும் கொடுக்கும் எப்படி எனர்ஜியை கன்சர்வ் பண்ணலாம். இதுல நாங்க வந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்ராக்சிமேட்லி இரநூறு எக்யூப்மெண்ட்டை மானிட்டர் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை வந்து கம்ப்யூட்டர்ல கொடுத்தோம். அந்த நேரத்துல என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா பாத்தீங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்தீங்கன்னா பெரிய ஹியூஜா இருக்கு, ஒவ்வொன்றும் இவ்வளவு பெரிய ஃப்ரிட்ஜ் மாதிரி இருக்கு, அதுல இந்த நோட்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு எக்யூப்மெண்ட் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதை ரீப்ளேஸ் பண்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எந்த எக்யூப்மெண்ட்டை மானிட்டர் பண்றோம்னு ஐடென்டிஃபை பண்றதெல்லாம் நாங்க பின்னாடி எழுதி வச்சிருப்போம், இந்த செக்ஷன்ல இருந்து இந்த எக்யூப்மெண்ட்ல இருந்து ரீடிங் வருது அப்படின்னு. அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு யோசனை வந்தது, இது எப்படி இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணலாம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் அப்படி பண்ணிட்டு போது எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது, அந்த நிறைய காம்ப்ளிகேட்டட் இல்லாம சிம்பிளா ஒரு மீட்டர் பண்ணணும். அந்த மீட்டர் எல்லா பேராமீட்டரையும் மெஷர் பண்ணணும், வெறும் கிலோவாட் அவர் மட்டும் இல்ல, voltage, current, power, power factor, so that எல்லா இன்புட்டும் இண்டஸ்ட்ரி பீப்புளுக்கு வரும். அவங்க அனலைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி. பவர் ஃபேக்டர் கூட வரும். இருபது பேராமீட்டர் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மெஷர் பண்ணும். அதனால அந்த மீட்டரை நாங்க வந்து ஸ்மார்ட் மீட்டர்னு சொன்னோம். இதுல பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷனே கிடையாது. ஏன்னா இந்த மீட்டரே கம்ப்யூட்டர் கூட பேசும். எவ்வளவு நேரம் எவ்வளவு தூரத்துக்குன்னா ஒரு கிலோமீட்டருக்கு. அதனால இந்த மீட்டர் வந்து ஸ்மார்ட் மீட்டர்னு பண்ணோம். இன்னொன்னு வந்து நாம இப்ப யூஸ் பண்ற எனர்ஜி வந்து எலக்ட்ரிசிட்டில இருந்து எடுத்துக்கிற எனர்ஜி, அதை தான் நம்ம மீட்டர் மெஷர் பண்ணுது. ஆனால் சில இண்டஸ்ட்ரியில அவங்க கோ ஜெனரேஷன் பிளான்ட் வச்சு அவங்களே எலக்ட்ரிசிட்டி தயாரிப்பாங்க. அவங்க தயாரிக்கிற எலக்ட்ரிசிட்டியை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தா அவங்களுக்கு கன்செஷன் கிடைக்கும். அப்போ அவங்க அதுக்காக தனி மீட்டரை போட முடியாது. நாங்க ஒரு ஃபீச்சர் இதுல என்ன கொண்டு வந்தோம்னா, அந்த மீட்டர் வந்து நாம தயாரிக்கிற எனர்ஜியையும் மெஷர் பண்ணணும், எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல இருந்து வாங்கிக்கிறதையும் மெஷர் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து import and export energy measurement. அப்புறம் இது வந்து பீர் டு பீர் கம்யூனிகேஷன் அப்படின்னா என்னன்னா, இடையில நோ மாஸ்டர், இந்த மீட்டரே கம்ப்யூட்டர் கூட பேசும். ஃபெயிலியர் ஆனா அந்த மீட்டர் மட்டும் ஃபெயிலியர் ஆகும், பக்கத்துல இருக்கிற மீட்டர் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதுல பண்ணோம். தென் இன்டர்நெட் மானிட்டரிங், இந்த மீட்டருக்கு இன்டர்நெட்ல டேட்டா அனுப்புற கேப்பபிலிட்டியை கொண்டு வந்தோம். அப்புறம் சைஸ் வந்து சின்னது, பார்க்க ஸ்மார்ட், ஸ்மார்ட்ன்றப்ப இமீடியட்டா வர வேண்டிய ஒரு பாயிண்ட், இல்லை லுக் பார்த்தா நல்லா இருக்கணும் அப்படின்னு. அந்த பிளெக்சிபிலிட்டி, என்ன பிளெக்சிபிலிட்டி ஏன் இப்ப வேணும்னா, நான் சொன்னேன் வெறும் ஒயரையே ரன் பண்ணி மீட்டர் பண்ணியிருந்தா வேலைக்கு ஆகாது. சில பேர் சொல்லலாம், எங்க ஒயரெல்லாம் ரன் பண்ண முடியாது, வெறும் பவர் கேபிள் தான் இருக்கு எனக்கு, ஆனா ரீடிங் கம்ப்யூட்டருக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்துல இந்த மீட்டர் வந்து பவர் கேபிள் மூலமாவே டேட்டாவை அனுப்புற ஃபெசிலிட்டியும் இருக்கணும். அந்த ஃபீச்சரையும் நாங்க இதுல கொண்டு வந்திருக்கோம். என்ன நான் பாயிண்ட் சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன மீட்டர் வித் ஆல் கேப்பபிலிட்டிஸ், அது வந்து கம்ப்யூட்டரோட பேசுற மாதிரியும் இன்டர்நெட்டோட பேசுற மாதிரியும் ஒரு எனர்ஜி மீட்டர் இருக்கு. அது வந்து இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் பிஹெச்எல் ராணிப்பேட்டில். இது வந்து பிஹெச்எல் ராணிப்பேட்டில் போட்ட வந்து ஒரு எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இது ஒவ்வொன்றும் வந்து நான் பேசின ஸ்மார்ட் எனர்ஜி மீட்டர்ஸ். இது வந்து கம்ப்யூட்டர் கூட பேசுது. எவ்வளவு தூரத்துக்குன்னா ஒரு கிலோமீட்டருக்கு. ஒரு கொஸ்டின் வரலாம், இப்போ இண்டஸ்ட்ரியோட சைஸ் ஒரு கிலோமீட்டருக்கு மேல இருந்தா என்ன பண்றது, அப்போ இந்த சிஸ்டம் ஒர்க் பண்ணாதான்னு. இல்ல, நாங்க என்ன பண்ணுவோம்னா இடையில ரிப்பீட்டர்னு ஒண்ணு யூஸ் பண்ணிடுவோம். ஸோ டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக டேட்டா நமக்கு பிசில வந்துட்டே இருக்கும். சரி, ஒரு இண்டஸ்ட்ரின்னு வரும்போது நம்ம எனர்ஜியை மட்டும் மெஷர் பண்ணியிருந்தா எப்படி, அங்க என்ன அதர் பேராமீட்டர்ஸ், எவ்வளவு ப்ராசஸ் நடக்குது, என்ன டெம்பரேச்சர் என்ன, ஃப்ளோ என்ன, எவ்வளவு ப்ரொடக்ஷன் ஆகுது, அதையெல்லாமும் மெஷர் பண்ணாதான் ஒரு எஃபிஷியன்ட் மெஷர்மெண்ட்டா இருக்கும். அப் அதனால நாங்க வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டுபிடிச்சோம். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன பண்ணோம்னா இண்டஸ்ட்ரியில இருக்கிற மற்ற பேராமீட்டரை மெஷர் பண்ணும். அந்த மற்ற பேராமீட்டர்ல எல்லாமே சேரும். இன்ஃபேக்ட் எவ்வளவு ப்ராசஸ் ப்ராடக்ட் வந்துச்சுன்னு கூட அது கண்டுபிடிக்கும். இந்த எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் தான் நாங்க இன்ஸ்டால் பண்ணி பிஹெச்எலுக்கு கொடுத்தோம். டெய்லி ஒவ்வொருத்தருக்கும் ரிப்போர்ட் கிடைக்கும். இதுல ரிப்போர்ட்டை வச்சுட்டு அவங்க நிறைய லேப்ஸ்ல சேவ் பண்றாங்க. இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது எங்களுக்கு திடீர்னு ஒரு ரெக்குயர்மெண்ட் வந்தது, வெறும் எனர்ஜி மேனேஜர்ஸ் தான் இந்த ரீடிங்கை பார்க்கணுமா, அப்ப ஆப்ரேட்டர் என்ன ஆகுறது, ஆப்ரேட்டர் தானே எக்யூப்மெண்ட் ஆன் ஆஃப் பண்றவங்க, வெறும் ஹையர் அபிஷியல்ஸ் மட்டும் பார்த்துருந்தா எப்படி பிளான் பண்ண முடியும் அப்படின்னு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த சைடு டிஸ்பிளே நோடுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா ஒரு சின்ன நம்ம மொபைல் மாதிரி இருக்கும். அதை வந்து ஆப்ரேட்டர் பேக்கெட்ல வச்சுட்டு அப்படியே சுத்திட்டே வந்துட்டே இருப்பாரு. அவருக்கு திடீர்னு அந்த செக்ஷன்ல இருக்கிற அந்த எக்யூப்மெண்ட் ஒழுங்கா வேலை செய்யுதா, கரண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கணும்னா அவர் அதை எடுத்து அங்க ரன் ஆகிற அப்படியே கேபிள் ரன் ஆகிட்டு இருக்கும். அதில் பிளக் பண்ணிட்டு அந்த கீபேடை வச்சு அவர் பண்ணலாம். செக்ஷன் ஏல இருக்கிற எக்ஸ் எக்யூப்மெண்ட்ல எவ்வளோ கரண்ட்டு, பிரச்சனை எதுவும் இல்லையான்னு பார்க்கணும்னா ஈஸியாக பார்த்துக்கலாம். அதை நாங்கள் அடிஷ்னலாக ஆப்ரேட்டருக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக அதை பண்ணினோம். அண்டு இப்போ காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே மொபைல் இருக்கு. ஏன் மொபைலில் ஆப்ரேட் பண்ணக்கூடாது? அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொபைல் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தையும் இந்த நெட்ஒர்க்ல பண்ணியிருக்கோம். ஒரு total energy management system suitable for any industry நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். நாங்கள் சொல்லிட்டே இருந்த மாதிரி எப்படி இன்டர்நெட் ஃபெசிலிட்டியை கொண்டு வந்தோம்னா ஃபுல் சிஸ்டத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு கொண்டு வரல. அதுதான் நாங்கள் யூஸ் பண்ண டெக்னாலஜியோட ஸ்பெஷாலிட்டி. என்னன்னா இருக்கிற எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை அப்படியே வச்சுக்கிட்டோம். வேற ஒரு மாடல் ஒன்று வாங்கினோம். அந்த மாடலோட கேப்பபிலிட்டி என்னன்னா இருக்கிற டேட்டாவையெல்லாம் வாங்கி அது நம்மளுடைய லேண்ட்ல கனெக்ட் பண்ணிடும். அதனால என்ன அட்வான்டேஜ் எங்களுக்கு கிடைச்சதுன்னா ஃபுல் டேட்டா வந்து எல்லா பிசிலையும் வரலாம். அப்போ ஒரு கொஸ்டின் வரலாம், யார் வேணா பார்க்கலாமா, யார் வேணா ஆப்ரேட் பண்ணலாமா, ப்ராப்ளம் வராதா? ஆனா அதுக்கு வந்து பாஸ்வேர்ட் மட்டும் இல்லாம டெக்னிக்கல் சிக்னேச்சர் ஆத்தென்டிகேஷன்லாம் நாங்க கொடுத்துருக்கோம். யார் வேணா ரீடிங்கை பார்த்து டிசிஷன் எடுத்துட முடியாது. ஸோ அந்த மாடல் தான் வந்து இன்டர்நெட்ல எங்களுக்கு பார்க்கறதுக்குரிய எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அதனால தான் இதை நான் வந்து வெப் பேஸ்டு எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து நாங்கள் எங்கள் CSIR எங்கள் கேம்பஸ்லேயே போட்டிருக்கோம். ஒரு ஒரு டிவிஷன்லேயும் எவ்வளோ கன்சியூம் பண்ணுது அப்படின்னு. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வேற ஒரு ஊர்ல போட்டுட்டு அந்த ரீடிங்கையும் இந்த ரீடிங்கையும் என்னால் கம்பைன் பண்ண முடியும். ஒரு டெக்னிக் இருக்கு, வெப் பைண்டிங். இதுல என்ன அட்வான்டேஜ் ஃபியூச்சர்லன்னு பார்த்தீங்கன்னா smart building, smart grid, smart city அப்படிலாம் வரும்போது ஒரு ஒரு போர்ஷனையும் தனித்தனியா மெஷர் பண்ணிட்டு ஒட்டு மொத்தமா மெஷர் பண்ற ஒரு டெக்னாலஜி. ஸோ இது web based energy management system. நான் இது ஏற்கனவே சொல்லிட்டேன் ஏன் நம்ம வந்து பில்டிங்ஸையும் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பில்டிங்ஸ்ல வந்து பண்ணும்பொழுது அடிஷ்னலா இன்டெலிஜென்ட் பில்டிங் சிஸ்டம் இப்போ வந்து ரொம்ப ஹாட் டாபிக். பில்டிங்ல பண்ணும்போது எனர்ஜியும் மெஷர் பண்ணணும், என்விரான்மெண்டல் பராமீட்டரையும் மெஷர் பண்ணணும். ரூம் வந்து ப்ராப்பர் டெம்பரேச்சர்ல இருக்கா, ஹியூமிடிட்டி இருக்கா, லெவல் ஆஃப் ஆக்சிஜன்லாம் கரெக்டா இருக்கான்னு. ஸோ நான் நாங்கள் இப்போதைக்கு ஒர்க் பண்றது வந்து இன்டெலிஜென்ட் பில்டிங் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று ஒர்க் பண்றோம். எஸ், நெக்ஸ்ட். ஆ இது வந்து அந்த இன்டெலிஜென்ட் பில்டிங் சிஸ்டத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள். இதுல ஒரு சின்ன இது நான் முன்னாடி இண்டஸ்ட்ரிக்கு சொன்னதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதுல நாம வச்சிருக்கிற லைட்ஸ் அண்ட் ஃபேன்ஸ் ரெண்டு ரூம் எடுத்துட்டோம் எங்க ஆஃபீஸ்லயே. ரெண்டு ரூம்ல ஒரு ரூம்ல normal light, normal fan, normal A C. இன்னொரு ரூம்ல எல்லாமே energy efficient light, fan, A C. ஒரே ரூம்ல நாலு லைட் இருக்கிற ரூம்லயே அந்த மாதிரி எனர்ஜி எஃபிஷியன்ட்டை போடுறதுனால நம்மளால நிறைய சேவ் பண்ண முடியுது. First point. Second வந்து என்ன பண்ணனா, எங்களுக்கு இன்டர்நெட்ல மானிட்டர் பண்ற ஒரு சிஸ்டம், பில்டிங்கே என்னால் இன்டர்நெட்ல மானிட்டர் பண்ண முடியறதுனால எங்களோட ஆஃபீஸோட tea time, lunch time, break டைம்ல எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் ஆஃப்ல போயிடும். அந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிட்டோம். மீதி நேரம் ஆட்டோமேட்டிக்கா டூ ஓ கிளாக் ஆன உடனே ஆன் ஆயிடும். அந்த மாதிரி சிம்பிள் ஆன் ஆஃப் பண்றதுனாலே நம்மளால எவ்வளவு எனர்ஜியை சேவ் பண்ண முடியுது. இது வந்து என்னன்னா, நாம நினைச்சா நம்ம வீட்டுல மேனுவலா பண்றதுனாலே எவ்வளவோ கரண்ட்டை நம்ம மிச்சம் பிடிக்கலாம். அந்த கான்செப்டுக்காக இதை சொல்றேன். நெக்ஸ்ட், இது அந்த எப்படி ஹார்ட்வேர் நாங்க இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம்னு. நெக்ஸ்ட். ஆ இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் நாங்க பண்ணியிருக்கிற பில்டிங் ஆட்டோமேஷன் சிஸ்டம். இந்த ஸ்கிரீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த ஃபுல்லா மானிட்டர் பண்ணலாம். எந்த பில்டிங்னாலும் சரி, எந்த இண்டஸ்ட்ரியும் சரி, நீங்க இதை கிளிக் பண்ண உடனே அதுல இருக்கிற டீட்டெயில் ஃபுல்லா வந்துடும், வித் ரிப்போர்ட் வரும். அப்புறம் இமெயில் அனுப்பலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஏதோ ப்ராப்ளம் இண்டஸ்ட்ரிலையும் சரி பில்டிங்லயும் சரி ரீடிங் கண்ணா பின்னான்னு இருக்கு, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளால இமெயில் அனுப்ப முடியும் அந்த மேனேஜர்ஸ்க்கு, தென் கண்ட்ரோல் பண்ண முடியும். அடிஷ்னலா இதுல நாங்க என்ன பண்ணியிருக்கோம் பில்டிங்னு வரும்போதுன்னா, பில்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் பண்ணுவோம் டைமுக்கு பொறுத்து. இன்னொன்னு வந்து யாருமே இல்லை ரூம்ல, பில்டிங்ல, அப்ப லைட்டு, ஃபேன், ஏசி, ஒரு ரூமுக்கு ஒண்ணுன்னு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஏர் கண்டிஷனர்ஸ் இருக்கு. யாரும் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். அந்த மாதிரி எல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் நாங்க டிசைன் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் ஒன், இது பாத்தீங்கன்னா இது என்னோட ஆஃபீஸ்ல என்னோட ரூமும் என்னோட ரூமுடைய ஆக்சுவல் இன்டர்நெட்ல பார்த்த ரீடிங் இது. மேல பாத்தீங்கன்னா ஐபி அட்ரஸ் இருக்கும். த்ரூ இன்டர்நெட் நான் வந்து இந்த என்னோட ரூம்ல டோர் ஓப்பன் பண்ணா கம்ப்யூட்டர்ல உட்காந்துட்டே பார்த்துக்கலாம். ஸ்டேட்டஸை, ஒரு பில்டிங் உடைய ஸ்டேட்டஸை நம்ம பார்த்துக்கலாம். இந்த டோரை இங்க பண்ணும்பொழுது கம்ப்யூட்டர்ல இன்ஃபர்மேஷன் வந்துடும், இங்க யாருமே இல்லை, ஃபேன்ஸ் லைட்ஸ் எல்லாம் ஆஃப்ல தான் வைக்கணும் அப்படிங்கறது ஆட்டோமேட்டிக்கா டிசைன் பண் டிசைட் பண்ணிடும். இந்த ரூமோட டெம்பரேச்சர் எல்லாம் இங்க மெஷர் பண்ணி காமிக்குது பாருங்க. இதுல என்னன்னா ரிமோட்டா எங்கேயோ இருக்கிற பில்டிங்கையோ எங்கேயோ இருக்கிற இண்டஸ்ட்ரியை நாம இங்கிருந்து இன்ஃபர்மேஷனை பார்த்து ப்ராப்பரா கண்ட்ரோல் பண்ணலாம். That is remote monitoring system. இந்த கண்ட்ரோல்னால நிறைய அப்ளிகேஷன் இருக்கு. நான் சொன்ன மாதிரி டைமை பொறுத்து கண்ட்ரோல் பண்றது, ஈவெண்ட் பொறுத்து கண்ட்ரோல் பண்றது. யாரா டோர் ஓப்பனா இருக்குது, விண்டோஸ் ஓப்பனா இருக்கு, ஏசி ஆன் பண்ணாதன்னு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். சப்போஸ் டோர் ஓப்பனா இருந்து ஏசி ஆன் பண்ணா அன்னெசரியா கரண்ட் அதை கன்சியூம் பண்ணும். உடனே வந்து எஸ்எம்எஸ் வரும், எனக்கு எஸ்எம்எஸ் வரும், இந்த மாதிரி ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு web based monitoring plus control system. நான் ஈவன் பில்டிங் பில்டிங்னு சொன்னா கூட it is suitable for industries also.
இந்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எப்படி எனர்ஜி மீட்டர் பண்ணமோ அதே மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து என்னோட மொபைல்ல இருந்து எஸ்எம்எஸ் அனுப்புவோம், switch off the lights and fans in room building சொன்ன உடனே அப்போதான் அது ஆன் ஆகும். அப்புறம் மொபைல் கண்ட்ரோல் பண்றோம். அப்புறம் ஆனோ ஆஃப் பண்றதுக்கு ஆனோ ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி என்ன ஸ்டேட்டஸ்ல அந்த ரூம் இருக்குது, நான் ரூம் ரூம்னு சொல்றதை வந்து ஃபியூச்சர்ல இமேஜின் பண்ணுங்க. It can be any building, any commercial building, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியும். That means computer தான் இருக்கணும்னு இல்லை, நீங்க மொபைலை வச்சு கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுல concept. Internet based also mobile based control நம்ம கிட்ட இருக்கு. இந்த இன்ஃபர்மேஷனும் நமக்கு வந்து கம்ப்யூட்டர்ல வந்துடும். நான் இவ்வளோ நேரம் பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்தும் ஒயர் ரன் ஆகி தான் பிசிக்கு போகும். அது வந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். எங்களுக்கு ஒரு ரிக்குவயர்மெண்ட் வந்தது, ஸ்ட்ரக்சர் பில்டிங் இருக்குது இல்லையா, அதோட ஹெல்த்தை நீங்கள் மானிட்டர் பண்ணணுன்ற மாதிரி. அப்படி பண்ணும்போது இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் பில்டிங்ஸ், கிரீன் பில்டிங்ஸ்ல எல்லாம் நான் ஒயரை கண்ணா பின்னான்னு கம்யூனிகேட் பண்ற ஒயரை ரன் பண்ணியிருந்தேன்னா லுக்கே போயிடும். அப்போ ஒரு ரிக்குவயர்மெண்ட் என்னன்னா, ஏன் உங்க இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பவர் லைன்ல தான் கம்யூனிகேட் பண்ணணும்? ஸோ நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பவர்ல வச்சுட்டு பிளக் பண்ணேன்னா போதும், எனக்கு பவரும் அதுக்கு கிடைக்கணும், டேட்டாவும் அதுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டாபிக். பவர் லைன் கம்யூனிகேஷன்ல எக்யூப்மெண்ட்ஸ் பண்றது. எங்க நாங்க யூஸ் பண்ற டெக்னாலஜில ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஈஸியா ஒயர்ல இருந்து பவர் லைன்ல மாத்துறதுக்கு பண்ண முடிஞ்சது. அந்த டெக்னாலஜி நான் வந்து இதுல அட்வான்ஸ்டு டெக்னாலஜின்னு சொல்லியிருந்தேன். இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட மெயின் இது என்னன்னா, ஈஸியா மாத்திக்கலாம் கம்யூனிகேட் பண்ற மீடியாவை. ஸோ இதை நான் என்னன்னு சொல்லலாம்னா, power line communication based energy management system. மீதி எல்லா ஃபீச்சரும் சேம். நான் என்னென்ன சொன்னேன்னா எல்லாமே சேம். ஒன்லி அந்த கேபிளிங் காஸ்ட் மட்டும் ரெடியூஸ் பண்ணிடுறேன், இன்க்ளூடிங் இன்டர்நெட்ல பாக்குறது. அதனால என்னன்னா, எங்ககிட்ட வந்து ஒயர்ல ரன் பண்ற எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் இருக்கு, பவர்ல ஒர்க் ஆகிற எனர்ஜி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் இருக்கு. நெக்ஸ்ட், அண்ட் இது வந்து ஒரு ஒரு டெக்னாலஜி, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி. ஈவன் தான் இந்த இடத்துக்கு ரிலேட்டட் இல்லைன்னா கூட ஒன்லி ஃபியூ ஆர்கனைசேஷன்ஸ் தான் இந்த மாதிரி அட்வான்ஸ்ல ஒர்க் பண்ணுது. அதில் ஒன்று வந்து எங்களுடைய ஆஃபீஸ். இதில் மெயின் என்னன்னா, நிறைய யாராவது இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவும் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர், மைக்ரோ ப்ராசஸர் தான். பட் இதில் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியவோ ஒரு பில்டிங்கையோ கண்ட்ரோல் பண்ணணும்னா என்னென்ன ஃபீச்சர் வேணும், கம்யூனிகேட் பண்றதுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதை எப்படியெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து உள்ளடக்கிய ஒரு technology, LonWorks field bus technology. அந்த டெக்னாலஜில தான் நாங்கள் ஒர்க் பண்றோம். இந்த டெக்னாலஜில முக்கியமா ஒரு அட்வான்டேஜ் என்ன சொல்லணும்னா, இன்னைக்கு நான் ஒரு சின்ன இண்டஸ்ட்ரியில போய் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை போட்டுட்டேன், அங்க வந்து ஐம்பது இன்ஸ்ட்ருமெண்ட் தான் இருக்கு. திடீர்னு அதே இன்ஸ்ட்ருமெண்ட்டை நான் எடுத்துன்னு போயிட்டு வேற ஒரு இடத்துல போடணும், அங்க நூறு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குன்னா அப்ப நான் அவங்க கிட்ட சொல்லக்கூடாது, நான் எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு புதுசா கனெக்ட் பண்ணுவேன்னு சொன்னா எந்த கம்பெனியுமே ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட நான் சொல்லுவேன், என்னோட சிஸ்டம் ரொம்ப பிளெக்சிபிள், ஐம்பது இருக்கிறத கொண்டாந்து அப்படியே உங்க இடத்துல வச்சுட்டு நூறு ஆட் பண்ணுவேன் அப்படின்னு. அது வந்து பிளெக்சிபிள் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த ஃபீச்சர் இதுல இருக்கு. என்னன்னா அந்த கம்ப்யூட்டருக்கு அதுல இருக்கிற சாஃப்ட்வேருக்கு ஐம்பது மீட்டர்ல இருந்தும் ரீடிங்கை வாங்கிக்க முடியும், நூறுல இருந்தும் வாங்கிக்க முடியும், நூத்தம்பதுல இருந்தும் வாங்கிக்க முடியும். அப்போ நாம டிசைட் பண்ணிக்கலாம், இது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கா, மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கா, லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிக்கா, இல்ல பில்டிங்னு வரும்போது ரூம் ஆட்டோமேஷனுக்கா, சின்ன பிளாட்ஸ் ஆப்ரேஷனுக்கா, இல்ல பெரிய கமர்ஷியல் பில்டிங்கா. அந்த பிளெக்சிபிலிட்டி இதுல இருக்கு. அப்புறம் இன்னும் ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் என்னன்னா, ஒரு மீட்டர் ஒரு கம்ப்யூட்டரோட பேசி, இப்ப நீங்களும் நானும் பேசுறத வந்து நாம கம்யூனிகேஷன் புரோட்டோகால்னு சொல்றோம், பேசிக்கிறத. அந்த மாதிரி எக்யூப்மெண்ட், ஒரு எக்யூப்மெண்ட் இன்னொரு எக்யூப்மெண்ட்டை பேசும்போது அதுக்கு வந்து நம்ம ப்ரோக்ராம் எழுதணும், அப்பதான் அது ரெண்டும் பேசிக்கும். அந்த ப்ரோக்ராம் எழுதுறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிடிஎஸ் ப்ராசஸ் டெக்னிக்கலா சொல்லணும்னா. அந்த அந்த புரோட்டோகால் நான் அனுப்புற டேட்டா அங்க போய் சேரு, சேர்ந்து சேர்ந்துருச்சுன்ற கம்யூனிகேஷன் புரோட்டோகாலை வந்து இந்த டெக்னாலஜில உள்ளவே வச்சிருக்காங்க. அந்த அந்த மைக்ரோ ப்ராசஸர் உள்ளவே வச்சிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரிக்குயர்மெண்ட் ஃபார் இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன். அந்த டெக்னாலஜின்னா நீங்க நெட்ல போய் பார்த்தா தெரியும், it's லான்வர்க்ஸ் டெக்னாலஜி. அது டெக்னிக்கலி வெரி பவர்ஃபுல் டூல். அந்த டெக்னாலஜியை வச்சு தான் நாங்கள் சிஎஸ்ஐல இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அடிஷ்னலாகவும் மற்ற டெக்னாலஜிலையும் ஒர்க் பண்றோம், இதுவும் ஒரு டெக்னாலஜி. அண்டு கடைசியா நான் என்ன ஒரு பாயிண்ட் சொல்ல வரேன்னா, நாங்கள் எனர்ஜி மீட்டர் பண்ணியிருக்கோம், த்ரீ ஃபேஸ் எனர்ஜி மீட்டர் பண்ணினோம், கம்ப்யூட்டர்ல வர மீட்டர் பண்ணோம், இன்டர்நெட்ல வர மீட்டர் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு நான் ஸ்டெப் ஸ்டெப்பா சொல்லிட்டு வந்தப்போ எனக்கு கடைசியா ஒரு பாயிண்ட் என்ன தெரியுதுன்னா, இந்த ஸ்மார்ட் கிரிட்ன்றது நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எல்லா விதத்துலயும் ஒர்க் பண்றாங்க, கிரிட்டை ஸ்மார்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனர்ஜியை கன்சர்வ் பண்ணணும், நிறைய விதமா ப்ராஜெக்ட் சாங்ஷன் பண்றது, டிமாண்டை வந்து இது ஆடிட்டை மேண்டேட் பண்றது. எனர் ஸ்மார்ட் கிரிட்ல நிறைய ரிசர்ச் போகுது, நிறைய ஆர்கனைசேஷன் ஸ்மார்ட் கிரிட்ல ஒர்க் பண்றாங்க. இந்த ஸ்மார்ட் கிரிட்ல மெயின் அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர், ஸ்மார்ட் Smart meter. அந்த ஸ்மார்ட் மீட்டர் தான் நான் இப்போ பேசினேன். அண்ட் then smart customer, நாம தான் இன்டெலிஜென்ட் பில்டிங்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருந்து நாம அதை ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கலன்னா ஒன்றும் இல்லை. ஸோ ஸ்மார்ட் கஸ்டமர்ஸ் இருக்கணும். அண்டு இந்த ஸ்மார்ட் கிரிட்ல ஒரு இது என்னன்னா எல்லா பிளேஸ்லையும் மானிட்டர் பண்ணணும். ஜென்ரேட்டர் பண்ற இடத்துலயும் மானிட்டர் பண்ணணும், டிஸ்ட்ரிபியூட் பண்ற இடத்துலயும் மானிட்டர் பண்ணணும், யூசர்ஸும் மானிட்டர் பண்ணணும். அப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே மானிட்டரிங் பண்ற ஒரு சிஸ்டம் தேவைப்படுது. அந்த சிஸ்டம் தான் நாங்க இங்க பண்ணிருக்கோம். That can be tailor made for different places. And பாத்தீங்கன்னா பாருங்க, ஜென்ரேட்டர்ல, சப் டிரான்ஸ்மிஷன்ல, சப்ஸ்டேஷன்ல எல்லா இடத்துலயும் மீட்டர் இருக்கணும். இன்னொரு விஷயம் இதுல பாத்தீங்கன்னா பிளான் பண்றதுக்கு நம்ம விண்ட் எனர்ஜி, சோலார் எனர்ஜி எல்லாம் இப்ப போறோம் இல்லையா, அதையெல்லாமும் இன்டகிரேட் பண்ணலாம். இதுவே ஒரு தனி டாபிக், அதனால நான் இது வெறும் ஹைலைட்ஸ் மட்டும் சொல்றேன். அப்படி அந்த தென் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன், டிஃப்ரெண்ட் கம்யூனிகேஷன் வேணும். என் மீட்டர் வந்து ஒயர்ல தான் ஒர்க் பண்ணும், என்னோட மீட்டர் வந்து பவர் லைன் தான் ஒர்க் பண்ணும், இன்டர்நெட்ல தான் ஒர்க் பண்ணணும்னு எங்கேயுமே நம்ம டிஃபைன் பண்ண முடியாது. ஸ்மார்ட் கிரிட்னு சொல்லும்போது திடீர்னு பவர் லைன் ஒர்க் பண்ணணும், திடீர்னு ஆர்எஃப்ல ஒர்க் பண்ணணும், திடீர்னு ஃபோன் மூலமா பண்ணணும். ஸோ மிக்ஸ்டு கம்யூனிகேஷனும் நமக்கு வேணும். ஸோ இந்த ஃபியூச்சர் ரெக்குயர்மெண்ட் இருக்கிற meter, management system, communication network, இதையெல்லாம் பண்ணின ஒர்க்கு தான் எங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ். என்ன கன்க்ளூஷன் நான் பண்ண வரேன்னா, ஒரு simple meter to management system ஒரு ஃபுல் ஸ்மார்ட் கிரிட் ரிக்குயர்மெண்ட்டை ஃபியூச்சரில் வந்து யூஸ் பண்ண முடியும். இதனால வந்து வீட்டில் மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, கம்ப்ளீட்டாக எனர்ஜியை வந்து நம்ம கன்சர்வ் பண்ணுறதுக்குரிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நான் இதை வச்சு கன்க்ளூட் பண்ணுறேன். ஸ்பெசிஃபிக்காக கொஷின் இருந்தால் ஆன்சர் பண்ணுறேன். Thank you. அதனால ஹலோ ஹலோ, ஏதாவது புரிஞ்சுதா நான் சொன்னது? இல்லை இல்லை, ஏன்னா உண்மையா சொல்றேன், நான் தமிழ்ல இது வரைக்கும் பேசுனதே இல்லை. வெரி அண்டு அது எல்லாருக்கும் லஞ்ச் டைம்ன்றது வந்து என் மனசுல அது ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன புரிஞ்சதோ அது எடுத்துக்கோங்க. இது நெட் எப்பனாலும் என்ன அப்ரோச் பண்ணலாம். I will be happy to give my suggestion. Thank you very much for thank you.
மிகச் சிறப்பானது ஒரு கருத்துரையை வழங்கியமைக்கு மிக்க நன்றி அண்ணா. ஆஹ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம இதுக்கு முந்தைய உரையில சொன்னோம், அப்ளைடு சயின்சஸ் கூட சேர்ந்து பேசிக் சயின்ஸும் இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக் சயின்ஸ்ல நம்ம நாட்டிலேயே இந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம சயின்ஸை வந்து அப்ளை பண்ணி இப்படி போக முடியும் அப்படின்றது மிக அழகாக காட்டினாங்க. இது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய உத்வேகமா அமையும். அவ அவங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா அவங்களுக்கு ஒரு சின்ன நிறைவு பரிசை வழங்குறதுக்காக எங்க மாவட்ட துணை செயலாளர் மோகன் அவர்களை அழைக்கிறேன்.
ஒரு பலத்த கரவொலியோடு நினைவு பரிசு. இந்த நிகழ்ச்சியை உலகம் முழுவதும் நேரடி ஒளிபரப்புல பார்த்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த அமர்வு இத்துடன் முடிவடைகிறது. அனைவருக்கும் உணவு காத்திருக்கிறது. தாமதமாக உணவு கொடுப்பதற்கு மன்னிக்கவும். உடனே அனைவரும் உணவுக்காக கலைந்து செல்லலாம். உடனே அரை மணி நேரத்தில் அடுத்த அமர்வு ஆரம்பிக்கும். அரை மணி நேரத்துக்குள் உணவு முடித்துக் கொண்டு வரும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது.